Welcome to psychology. பெண்கள் திருமணத்திற்கு மட்டும் படைக்கப்படவில்லை. இதுதான் இன்றைக்கான டாபிக். இப்போ பெண்கள் எடுத்துக்கிட்டோன்னா அவங்க வெறும் திருமணத்திற்காக மட்டும் படைக்கப்பட்ட விஷயம் இல்லை. இயற்கை வந்து அவங்கள கல்யாணத்துக்கு மட்டும் ஏற்படுத்தலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பெண்களிடம் எத்தனையோ திறமைகள், எத்தனையோ திறன்கள், எத்தனையோ அறிவுபூர்வமான விஷயங்கள் மறைந்திருக்கின்றன, ஒளிந்திருக்கின்றன. இதை நம்ம வெளியே கொண்டு வந்து உலகத்துக்கு, சமூகத்துக்கு நன்மை பயக்கிற மாதிரி பண்ணணும். அதை விட்டுட்டு பெண்களில் வந்து மெயினாக திருமணத்துக்காக தான் இருக்காங்க அப்படின்னு என்ற எண்ணம் வந்து முட்டாள்தனமானது, மூடத்தனமானது. ஸோ இதை விட்டுட்டு நம்ம பெண்களிடம் இருக்கின்ற சக்திகள், பெண்களிடம் இருக்கின்ற பலங்கள், பெண்களிடம் இருக்கின்ற திறன்கள், திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வந்து சமூகத்திற்கு நன்றி பயக்கிற மாதிரி பண்ணணும். அதுதான் நம்மளோட கடமை கூட. ஸோ ஆண்களாக ஒரு பெண்ணை வந்து புறத்தோற்றத்தை மட்டும் வச்சு அளவிடக்கூடாது. இதுதான் இன்றைக்கான topic. Thank you so much.